நீங்கள் மட்டும் இப்படி சிறப்பாக தனித்தன்மையாக இருக்க காரணம் சொல்ல முடியுமா?
நான் இதை ஒரு வேலையாக பார்க்கலங்க, ஒரு சேவையாக தான் பார்க்குறேன். அதாவது மாணவ மாணவிகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற இடத்துல தான் ஒரு ஒரு ஆசிரியரும் இருக்கிறாங்க. அந்த ஆசிரியர் மாணவ மாணவிகளுக்கு ஏணியாக இருக்கணுமே தவிர அவங்கள ஏமாத்திடக்கூடாது. வளர்கிற எதிர்கால மக்களை நாம தான் உருவாக்கி விடுறோம் என்ற நம்பிக்கை வரணும். குழந்தைக்கு கற்று தெரிகிற பக்குவம் வந்ததும் ஆசிரியரான நம்மக்கிட்ட தான் அந்த குழந்தையின் எதிர்காலத்தை ஒப்படைக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம வீண் செய்யக்கூடாது. நம்ம இறந்தாலும் நம்ம உருவாக்கின மாணவர்கள் மூலம் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்போம். இதை ஆசிரியர் முழுசாக நம்பணும். இதுதான் உண்மை. அதனால் இதை நான் முழுக்க முழுக்க ஒரு சேவையாக தான் கருதுகிறேன்.
எல்லா தொழிலுமே சேவை தான் சார். காவல்துறையும் சேவை செய்கிறாங்க, மருத்துவத்துறையும் சேவை செய்கிறாங்க, அரசு அதிகாரிகளும் சேவை செய்கிறாங்க, மந்திரிகளும் சேவை செய்கிறாங்க. நீங்கள் மட்டும் உங்கள் தொழிலை ஏன் இவ்வளோ பெருமையாக பேசுகிறீங்க?
பொதுவாகவே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மாதா பிதா டாக்டர் தெய்வம்னு சொல்லலை. அந்த இடத்துல மாதா பிதா காவல்துறை தெய்வம்னு சொல்லலை. ஏன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான், ஏன் இந்த நாட்டு முதலமைச்சரை கூட அங்கே தெய்வம்னு சொல்லலை. வாத்தியாரை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அந்த பெருமை போதாதா? புரிஞ்சுதாம்மா? இது மட்டும் இல்லைம்மா, காவல்துறை வந்து குற்றவாளிகளை மட்டும்தான் குறி வச்சு செயல்படுறாங்க. அரசு அதிகாரிங்க, மருத்துவர்கள், மந்திரிங்க இவங்க எல்லாம் மக்களை தான் சந்திக்கிறாங்க. ஆனால் ஆசிரியர் அப்படி இல்லை. எங்ககிட்ட மக்கள் இல்லைம்மா, மாணவ மாணவிகள் இருக்காங்க. அவங்க எல்லாம் நாளைக்கு முளைஞ்சி வர விதை, அந்த விதைங்க எல்லாம் பதுராயிடக்கூடாது. அதுக்காக தான் ஒரு ஒரு ஆசிரியரும் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறோம். அப்போ தான் சமுதாயம் நல்லா வரும். இது மட்டும் இல்லைம்மா, இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆசிரியரும் சரிதான், டாக்டரும் சரிதான், கலெக்டரு, அரசு அதிகாரிங்க, மந்திரிங்க எல்லாமே இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து போனவங்க தாம்மா. நான் பொதுவாக எல்லா ஆசிரியருக்கும் என்ன சொல்ல விரும்புகிறேனாக்கா, மாணவ மாணவிகளுக்கு படிப்பை மட்டும் சொல்லிக் கொடுக்காதீங்க. நல்லது கெட்டது, அரசியல், புரட்சி, பயம், வீரம், கோபம், தர்மம், இதை எல்லா வாத்தியாரும் சொல்லிக் கொடுக்கணும்னு நான் சொல்லி கொடுத்தேன். இப்படித்தான் நான் வாத்தியாரை வழி நடத்தினேன். மனசில் எது சரின்னு படுதோ அதை துணிச்சலாக செய்யணும். விழுந்தா குதிரை மாதிரி உடனே எழுந்துக்கணும். பயம் ஒருபோதும் சாதனையாகாது. இப்படி தான் சொல்லி கொடுத்தேன்.
ரொம்ப நல்ல வாத்தியாராக இருந்துக்கிறப்பா.